Welcome to Farmer Sasi YouTube channel. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்து தண்ணீர் பாய்ச்சறதுக்காக மோட்டர் போட்டுறோம் நண்பர்களே. அப்போ இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறோம். இந்த மோட்டர் போட்டோம், ஆள் அதிகமாக இல்லாதனால நாலே பேர் தான் நண்பர்களே போட்டாங்க. மோட்டர் வந்து மேலே மொதல் திட்டுலேருந்து கீழே இறக்க போகிறோம் நண்பர்களே, பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிணறு வந்து மேட்டூர் டேமில் வந்து இருக்குது நண்பர்களே. மேட்டூர் டேம் வந்து 120 அடி ஏறிச்சு அப்படின்னா நம்ம கிணறு முழுகிரும். கிணறு முழுகும் போது வந்து நம்ம வந்து மோட்டர் தூக்கி மேலே வச்சிருந்தோம் நண்பர்களே. இப்போ வந்து தண்ணி 90 அடியே போனதுனால இங்கே தண்ணி ஃபுல்லாக விட்டுருச்சு. அதனால் வந்து நம்ம வந்து மோட்டர் வந்து கிணத்துல வந்து ஃபிட் பண்ண போகிறோம் நண்பர்களே. நம்ம மேலேருந்து இப்போ மோட்டர் இருக்கும்போது வந்து வீடியோ பிடிக்க ஆள் இல்லாதனால வந்து வீடியோ பிடிக்கல நண்பர்களே. இப்போ வந்து மோட்டர் மேலேருந்து இறக்கி டேரெக்டாக வந்து தூக்கி பெட்டில் உட்கார வச்சுச்சு நண்பர்களே. பெட்டு போட்டதுக்கப்புறம் கீழே இருக்கிற தண்ணி தள்ளுற பம்பு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு எங்கள் சித்தப்பா. இந்த பம்பு பார்த்தீங்கன்னா இதுவும் மேலேருந்து தான் இறக்கணும் நண்பர்களே. ஆள் இல்லாதனால ரொம்ப கஷ்டப்பட்டு மெது மெதுவாக தான் நண்பர்களே இறக்கணும். இந்த மோட்டர் கொண்டாந்து வந்து பெட்டில் உட்கார வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட நண்பர்களே. ஆனால் ஆளே இல்லை. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா சும்மா 20 அடி மட்டுமே நண்பர்களே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஆற்று தண்ணி பக்கத்துலேயே இருக்கிறனால தண்ணி வந்து முக்கால் கிணறு இருக்குது நண்பர்களே. இந்த தண்ணி எடுத்துட்டோம்னா வடிஞ்சு வடிய வடிய ஊறிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பம்பு ஃபிட் பண்ணதுக்கப்புறம் வந்து கீழே வந்து புட்பட்ஜெட்லாம் போட்டணும் நண்பர்களே. இப்போ மோட்டர் வந்து பெட்டில் உட்கார வச்சதுக்கப்புறம் க்ரீஸ்லாம் போட்டு நம்ம வந்து நட்டு போட்டு டைட் பண்ணணும் நண்பர்களே. பேனர் வச்சு டைட் பண்ணாம போட்டோம்னா மோட்ரு ஓட ஓட அதிர்வாகிட்டு அதுவும் வந்து கழண்டுட்டு போயிடும் நண்பர்களே. அதனால் ரொம்ப டைட் அதிகமாக வைக்கணும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து தண்ணி இழுத்து தள்ளுறதுக்காக பம்பு போட்டோம். அந்த பம்பில் வந்து நம்ம பைப்பு போட்டோம் நண்பர்களே. அந்த பைப்பு தான் நண்பர்கள் போட்டு இப்போ எல்லாம் டைட் பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து முக்கால் கிணறு தான் இருக்குது. இப்போ வந்து உடனே நம்ம வந்து காட்டுக்கு தண்ணி எடுத்துடணும் நண்பர்களே. ஆனால் காடில் ரொம்ப வாடிட்டு இருக்குது. அதனால் வந்து சீக்கிரம் பூட்டி ஆகணும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒவ்வொரு ப்ராசஸாக பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து பெல்ட்டு போடுறோம் நண்பர்களே. பெல்ட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போடும்போது பத்தலை, மறுபடியும் வந்து வீட்டிலேருந்து போய் எடுத்துகிட்டு வந்தால் நண்பர்களே போட்டோம். இன்னொரு எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு தான் நண்பர்களே போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா வந்து வீட்டிலேருந்து எடுத்து வந்து மறுபடியும் போட்டுட்டு மோட்டர் வந்து பெல்ட்டு போடுறாங்க நண்பர்களே. பெல்ட்டு போட்டதுக்கப்புறம் மோட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போவோம் நண்பர்களே. வாங்க பார்க்கலாம் அதையும். நம்ம மோட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது நண்பர்களே ஏர் லாக் ஆயிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகல நண்பர்களே. அதுக்கு மறுபடியும் நம்ம உள்ளக்கெல்லாம் நாசிலாம் கழட்டி தான் நண்பர்களே போட்டோம். இப்போ மோட்ரு ஸ்டார்ட் ஆகாதனால மறுபடியும் எல்லாம் கழட்டி போட்டதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா மறுபடியும் வந்து மோட்டர் சுற்றுறாரு நண்பர்களே. எங்கள் அப்பா வந்து மேலே இருக்கிற நாசில் தட்டுறாரு நண்பர்களே. ஆனால் அந்த ஏர் லாக்கெல்லாம் அப்போ தான் நண்பர்களே போவோம். இப்போ பொறுமையாக மோட்டர் சுற்றிட்டு இருக்காரு நண்பர்களே. சுற்றுனதுக்கப்புறம் மோட்டர் வந்து ஸ்டார்ட் ஆகி ரொம்ப பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து தண்ணி எடுக்காதனால பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடுது நண்பர்களே. ஏன்னா மேலே பைப்பும் போட்டல. இப்போ வந்து வெறும் மோட்டர் தான் நண்பர்கள் ஓடுது, தண்ணி எடுக்காதனால. இப்போ வந்து மோட்டர் ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டு செக் பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. இப்போ வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுதுன்னு சொல்லி செக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து செக் பண்ணால் தான் நண்பர்களே வந்து நட்டு போல்ட்லாம் கழட்டுதா இல்லையான்னு செக் பண்ண முடியும். உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க நண்பர்களே. வீடியோ வந்து முழுசாகவும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மள மோட்டர் எடுத்து விடணும்.
நம்ம வந்து மோட்டர் போடும்போது செம வெயில் நண்பர்களே. அந்த வெயிலையும் வேகாத வெயிலையும் நண்பர்களே நம்ம மோட்டர் போட்டி தண்ணி கட்டணும் நண்பர்களே. ஏன்னா இல்லைன்னா காடு எல்லாம் வாடிடும். கடலக்காய் போட்டிருக்கோம், அந்த கடலக்காய் காடெல்லாம் வாடி காய் இறக்காம போயிடும் நண்பர்களே. மோட்டர் போட்டதுக்கப்புறம் வந்து தண்ணி கட்டணும் நண்பர்களே. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.